பார்க்கும்போது தூரமா பார்க்கும்போது அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆட்கள் வரலாம் அவர் மாதிரி சண்டை போடக்கூடாது ஆட்கள் வரலாம் ஆனா அவர் மாதிரி சிறந்த மனிதர் ஒரு வருவது ரொம்ப கடினம் அதுவும் திரையுலகில் இருந்து கொண்டு புகழின் உச்சிக்கு போய் வந்த பிறகு அது அந்த தலையில ஏறாமல் பார்த்துக்கிட்டாரு அந்த பார்த்துக்கிட்டார் எல்லாரோடமும் சமமா பழகிற ஒரு வாய்ப்பு ஒரு ஒரு மனிதர் திரையுலகில் இருந்தார் என்றால் அது அவர் தான் அதனால அவர் என்ன சொன்னாலும் எல்லாருமே கேட்பாங்க ஐயா அண்ணன் கமல் அவர்களோ ஐயா ரஜினி அவர்களோ யாரா இருந்தாலும் அவர் கூப்பிடும்போது விஜயா விஜய் சர்னா க விஜய் அப்படின்னு எல்லாருமே பாசம் வச்சிருந்தது காரணம் அவர் எல்லாரையும் அதையே பாசத்தோடு அன்போடு நேய்ச்சது காரணம் அவரை இழந்திருப்பது என்பது அது எப்படி பார்த்தாலும் அதை மனதை தேற்றிக்கொள்ள முடியல அது ரொம்ப இதாக இருக்குது அவர் மட்டும் இவ்வளோ நாள் ஒரு உடல்நலத்தோடு இருந்திருப்பாருனா தமிழா தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே மாறி இருந்தது மாத்தினவர் தான் வந்து ஒரு முதல் தேர்தலே ஆறு விழுக்காடு தொற்று அப்போ பாராளுமன்றத்தில் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஏறி போகிறதுங்கிறது அதுவும் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது பெரிய துணிச்சல் வேணும் அப்போ அந்த அதனால தான் சொன்னவர் துணிச்சல்காரர் பயப்பட மாட்டார் எது இருக்கும் கடுமையான உழைப்பாளி வெயில் மழை பனி பசி பட்டினி உறக்கம் என்பது மூணு நாள் நாலு நாள்லாம் தூங்காமையெல்லாம் நடிப்பார் அந்த இதெல்லாம் தமிழ் திரையுலகில் மத் எந்த நடிகருக்கு இருக்காது ஒரு கலைஞன் அவரு அதையெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த மனிதர் நல்ல மனிதர்னு ஒரு வார்த்தையில் அடக்கி விட முடியாது ஆக சிறந்த மனிதர் பெரிய பண்பாளர் எளிமையாக இருப்பார் படப்பிடிப்புல போய் அவங்க கொடுக்குற பேண்ட் சர்ட்டை போடுவார் வழியே மற்றபடி கதர் சட்டை கதர் வீஷ்டி தான் நீங்க பார்த்துருப்பீங்க ரொம்ப எளிமையாக இருப்பார் அது சாதாரணமா சும்மா எல்லாரோட உட்காந்துக்கிட்டு சாப்பிடுறது சாப்பிட்றது பேசுறது அப்படி இயல்பான மனிதர் திரையில பார்க்குற அந்த கம்பீரமான மனிதர் இல்லை ஆள் தான் அப்படி கம்பீரமா இருப்பார் வழியே உள்ளுக்குள்ள ரொம்ப குழந்தையான ஒரு மனம் கொண்டவர் அவர் அது இப்படி பார்த்தாலும் அது எப்படி இப்ப இயற்கை ஒரு பேரிடர் பேரழிவு நமக்கு தந்ததோ அவருடைய இழப்பும் ஒரு பேரிடரும் பேர தான் நாம இருபத்தொம்பது தேதி வரைக்கும் மக்கள் இந்த அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து உதவணுங்கிறது தான் வந்தேன் ஆனால் செய்தி இருந்தோன்னே ரொம்ப மனசு இதாக இருந்துச்சு சரி உடனே அது எல்லாத்தையும் நிறுத்திட்டு இப்போ நாலு மணிக்கு தானே நடக்கும் நம்ம ஓடிடலான்ட்டு கிளம்புறேன் மகிழ்ச்சி